sangupoo pineapple kesari எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு sangupoo எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற காம்பை எடுத்துகிட்டு ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு அளவு தண்ணி எடுத்து கொதிக்க வைங்க. கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சங்குப்பூவை போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதும். அந்த சங்குப்பூவில் இருக்கிற கலரெல்லாம் நமக்கு அந்த தண்ணியில் இறங்கிரும். பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கப் அளவு ரவை எடுத்து நல்லா பொன்னிறமாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதே கடாயில் கொஞ்சமாக நீங்கள் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நான் ஒரு 1/4 கப் அளவு pineapple சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே நெய்யில் அந்த பைனாப்பிளை போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்கி அதை வேக விடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க ரவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு அங்கே sangupoo தண்ணி கொதித்து ரெடியாக இருக்குது. அந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கிளறி விடுங்க. நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இதை செய்யும் போது நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யலாம். ஏன்னா ஏற்கனவே கொதித்த தண்ணி அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நமக்கு கட்டிலாம் விழவே விழாது. நம்ம கடையில் விற்கிற kesari பவுடரை விட நம்ம இந்த மாதிரி சங்குப்பூவில் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை, ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு அல்லது 1.25 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நமக்கு கட்டியே விழாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு kesari ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.